சையத் அலி வந்து மேலப்பாளையத்திலிருந்து கேட்குறாரு. MH Syed அலிங்கிறவர் கேட்குறாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் ஒரு தோட்டத்தின் அருகில் கடந்து சென்றனர். அப்போது தமது கபர்களில் வேதனை செய்யப்படும் இருவரின் சப்தத்தை கேட்டார்கள். இவ்விருவரும் பெரும் பாவங்களுக்காக வேதனை செய்யப்படவில்லை. ஒருவர் சிறுநீர் கழிக்கும் போது மறைத்து கொள்ளாதவராக இருந்தார், மற்றொருவர் கோல் சொல்லி கொண்டிருந்தார் என்று கூறினார்கள். பின்னர் பேரிச்ச மட்டை ஒன்றை கொண்டு வரச் செய்து அதை இரண்டாக முறித்து ஒவ்வொரு கபரிலும் ஒரு துண்டை வைத்தார்கள். அல்லாவின் தூதரை ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், இது காய்ந்து போவது வரை இவ்விருவரின் வேதனை லேசாக்கப்படக்கூடும் என்று சொன்னார்கள். புகாரி 216, 218, 1361. இதை போட்டு அவர் கேள்வி கேட்குறார். என்ன கேட்குறாருன்னா, மேலே குறிப்பிட்டிருக்கும் இந்த ஹதீஸ் புகாரியில் உள்ளது. இறந்தவர்கள் வேதனை செய்யப்படுவதை உலகத்தில் வாழக்கூடிய மக்கள் எப்படி அறிய முடியும்? இது நபிகளார் அவர்களுக்கும் பொருந்துமா? இதுக்கு சரியான விடையை தரவுன்னு கேட்டிருக்கிறார். அதாவது கபூரில் வேதனை செய்கிற விஷயம் மறைவான விஷயம், அதை வந்து பூமியில் உள்ளவர்களுக்கு தெரிய முடியாது. ரசூல்லாவுக்கு இப்படி தெரியும், ரசூல்லாவுக்கு மட்டும் விதிவிலக்கா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் மறைவான விஷயங்கள் அவங்களுடைய இயல்பிலே தெரியாது, மனிதன் படைக்கப்பட்ட விதத்தில் தெரியாது. அவங்களுக்கு இருக்கிற சொந்த அறிவை கொண்டு அதை விளங்கி கொள்ள முடியாது. ஆனால் அவங்க இறை தூதர் என்கிற ஒரு அந்தஸ்தில் இருக்கிற காரணத்தினால் சில விஷயங்களை அல்லாஹ் என்ன செய்வான்னு அறிவித்து கொடுப்பான். அறிவித்து கொடுக்குற அந்த விஷயத்தை கரெக்டாக சொல்லிடுவாங்க. சில சகாபாக்களை சொர்க்கவாசிகள் ரசூல்லா சொன்னாங்கன்னா அவங்களா சொல்லலை, அல்லாஹ் அறிவித்து கொடுத்து சொன்னாங்க. சில பேர் நரகவாசின்னு சொல்லியிருக்கிறாங்க, அவரை வந்து திருடிட்டாருன்னு. அது வந்து ரசூல்லாவுக்கு அல்லாஹ் அறிவித்து கொடுத்தது, அது மறைவானது தான். மறைவான விஷயம் வந்து ரசூல்லாவுக்கு சுயமாக தெரியாது. ஆனால் சில விஷயங்களை அல்லாஹ் அறிவித்து கொடுப்பான். அறிவித்து கொடுத்தால் தெரிய முடியும். அவங்களுக்கு தெரிஞ்சது வந்து நமக்கும் தெரிஞ்சிடும், நமக்கு சொல்லி தந்துட்டாங்கல்ல. ரசூல்லாவுக்கு மறைவான விஷயம் என்பது ஏதோ அவங்களுக்கு மட்டும் வைத்துக் கொள்வதற்காக அல்லாஹ் சொல்வது கிடையாது. அவங்களுக்கு அறிவிக்கிற மறைவான விஷயத்தை நமக்கு அல்லாஹ் சொல்லி தந்துடுவான், ரசூல்லா நமக்கு சொல்லிடுவாங்க, அது நமக்கும் தெரிஞ்சதாக ஆயிரும். இப்போ இந்த கபூரில் வேதனை செய்யப்படும் சொன்னாங்கன்னா அவங்க இறை தூதர், பொய் சொல்ல மாட்டாங்க, இறைவன் பேரால் பொய் சொல்ல மாட்டாங்க. அப்போ நம்ம என்ன விளைவிக்கிறோன்னு, இதை அல்லாஹ் அறிவித்து கொடுத்துருக்குறான், அதைத்தான் அறிவித்து கொடுத்தான். அம்புட்டு கபூரை அறிவித்து கொடுக்கல, ஒவ்வொரு கபூர்லையும் வேதனை செய்யப்படுற விஷயத்தை அறிவித்து கொடுக்கல. எத்தனையோ கபூர்களில் ரசூல்லா வந்து கடந்து போயிருக்கிறாங்க, பார்த்துருக்குறாங்க. ஒட்டுமொத்த வாழ்க்கையில் இந்த ரெண்டு தானே இப்போ அவங்க பார்த்து சொல்லியிருக்கிறாங்க. பாக்கி உள்ள கபருக்கெல்லாம் சொல்லலை. எப்போ இங்கே என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியலை. அப்போ எதை வந்து அல்லாஹ் வந்து கற்றுக் கொடுக்குறானோ அதை தெரிய முடியும், ரசூல்லாவுக்கு மட்டும் முடியும். மறைவான விஷயங்களை சுயமாக அவங்களை அறிந்து கொள்ள இயலாது, அல்லாஹ் அறிவித்து கொடுத்தால் அறிந்து கொள்ள இயலும் என்பது தான் இஸ்லாத்தினோட நம்பிக்கை. அந்த அடிப்படையில் இது ஒன்றும் குழப்பம் கிடையாது.